வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே நடத்தப்பட்ட மிக கொடூரமான பாலியல் வன்கொடுமை ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தமிழ்நாடு தாண்டி இந்தியா முழுவதும் அது இன்றைக்கு பேசப்படுகிறது. இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஊடகங்கள் அவற்றை செய்தியாக்குகின்றன, விவாத பொருளாக மாற்றி விவாதிக்கிறார்கள். பல அரசியல் தலைவர்கள் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். தேசிய மகளிர் ஆணையம் தமிழ்நாட்டினுடைய காவல்துறைக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்திருக்கிறது. என்ன அடிப்படையிலே காவல்துறை இதிலே செயல்படுகிறது என்பது குறித்தான விளக்கங்களை கேட்டிருக்கிறது. நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் எதிர்க்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை மனுவை ஏற்று, ஒரு கடிதம் அதை ஏற்று அவர்கள் வந்து இந்த வழக்கை தானாக முன் வந்து எடுத்திருக்கிறார்கள். உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து இதிலே உண்மையில் என்ன நடக்கிறது என்பது குறித்தான விளக்கத்தை கொடுக்குமாறு அண்ணா பல்கலைக்கழகத்தையும் தமிழ்நாடு அரசையும் நீதிமன்றம் நேற்றைக்கு கேட்டுக்கொண்டது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக அரசு வழக்கறிஞர் அதிலே வந்து ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். இதற்கு இடையில அந்த மாணவி கொடுத்த புகார், அதற்காக பதியப்பட்ட எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை கசிந்து வெளியே வந்தது. இது எப்படி இந்த முதல் தகவல் அறிக்கை வெளியே வந்தது என்கிற கேள்வி தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக வைக்கப்பட்டது. எப்படி வெளியே வந்தது என்பதை தாண்டி ஏன் வெளியே வந்தது என்கிற கேள்வியும் பிரதான கேள்வியானது. ஏனென்றால் குற்றவாளி என்று இப்பொழுது நம்முடைய காவல்துறையால் அடையாளம் காட்டப்படுகிற ஞானசேகரன் என்கிற ஒருவன், அவன் திமுக தலைவர்களோடு மிக நெருக்கமாக, குறிப்பாக இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சரோடு நெருக்கமாக, இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான அமைச்சரான மா சுப்பிரமணியம் அவர்களோடு நெருக்கமாக இருக்கிற காட்சிகள் படங்களாக வெளிவந்து மிகப்பெரிய அளவிலே நாட்டையே அச்சுறுத்தி இருக்கிறது, உலுக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே அப்படியான நிலை இருக்கிற போது இவன் ஏற்கனவே இது மாதிரி பல குற்றங்களிலே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே ஈடுபட்டிருக்கிறான், வேறு சில பெண்களும் இவனால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்கிற செய்தியெல்லாம் வந்தபோது, இன்னும் சொல்ல போனால் பாதிக்கப்பட்டிருக்கிற மாணவியினுடைய தோழி தானும் பாதிக்கப்பட்டதாக கதறி அழுததாக ஒரு செய்தியும் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான ஊடகத்திலே வந்த பிறகு, இந்த கொடூரனால் அல்லது இந்த கொடூரனை இயக்கிக் கொண்டிருக்கிற கும்பலால் யாரோ ஒரு அரசியல் தலைவர் அல்லது யாரோ ஒரு அரசியல் தலைவர்களினுடைய அதிகார மையம் இவன் போன்றவர்களை வைத்து தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அப்பாவி மக்களினுடைய அந்த வீட்டு பெண்களை சூறையாடுகிற கேடுகட்ட கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கிறானா என்கிற சந்தேகம் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வந்துவிட்ட நிலையில், இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற மற்ற பெண்களும் வந்து பேச வேண்டும், வெளிப்படையாக அவர்களும் புகார் கொடுக்க வேண்டும். கொடுத்தால் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கேட்கப்பட்டுக் கொண்டிருக்கிற கேள்வியான யார் அந்த சார் என்கிற கேள்விக்கு விடை கிடைக்கும். எனவே அந்த பெண்கள் வெளியே வர வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் இன்றைக்கு தேவை இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டது. எனவே எல்லாரும் அப்படி மற்றவர்களும் வந்து புகார் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினார்கள், பேசினார்கள். ஆனால் இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது அப்படின்னு ஒண்ணு மற்ற பெண்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இதனால் அச்சுறு அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். வெளியே வர முடியாது, வெளியே வந்தால் நம்முடைய குடும்பத்தினுடைய மானம் நம்முடைய மானமும் இதிலே வந்து மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும் என்கிற பயம் அவர்களுக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதன் மூலமாக. இந்த காரணங்களுக்காகத்தான் உச்சநீதிமன்றம் எஃப்ஐஆர் லீக் ஆகக்கூடாது என்று ரொம்ப முறை வழிகாட்டி இருக்கிறது, மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கிறது. இந்தியாவினுடைய சட்ட மேதைகள் அத்தனை பேரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் இங்கே எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு. எப்படியாச்சுன்னு கேட்டப்ப கமிஷனர் பேசினார். தமிழ்நாட்டில் இன்னைக்கு சென்னை கமிஷனருடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு பரந்துபட்ட அளவிலே ஒரு மிகப்பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இவர் படித்து வந்த கமிஷனர் தானா, இல்லை இவர் வந்து ஏதோ இந்த சினிமா நடிகர்களை போல நடந்து கொள்ளுகிறாரே, இவருடைய ஆட்டிடியூடு வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறதே என்று சொல்லி நாம் சொன்னால் அது அரசியலாக கூட பேசப்படும். ஆனால் திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற தலைவர்களே பேசுகிற அளவிற்கு அவருடைய நடத்தை இருந்திருக்கிறது. அவர் இது குறித்து ரொம்ப சாதாரணமாக டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இதெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இப்ப உயர்நீதிமன்றம் இந்த கேள்வியை கேட்கிறது, எப்படி லீக் ஆச்சு? அதுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அரசு வழக்கறிஞர் இன்றைக்கு கொடுத்திருக்கிற பதிலிலே சொல்லுகிறார், சார் டெக்னிக்கல் ஃபால்ட்டு தான். அதில் அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் அது வந்து எஃப்ஐஆர் அப்லோடு பண்ணோன்னே அது பிளாக் பண்ணிருச்சு, பிளாக் பண்ண பிறகு பதினாலு பேர் பார்த்துருக்கிறாங்க என்று அந்த அறிக்கையில் இருப்பதாக செய்திகள் வருகிறது. அப்ப நீதிபதிகள் மிக எளிமையாக ஒரு கேள்வி வைக்கிறார்கள், பிளாக் பண்ணியாச்சுன்னா அப்புறம் எப்படி பார்த்தான்? பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, டெக்னிக்கல் ஃபால்ட் ஏற்படும் என்று சொன்னால் அது கூட தெரியாமல் தான் நீங்கள் இருந்திருக்கிறீர்களா என்கிற கேள்வி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை யாருக்கு வேலை செய்கிறது என்கிற கேள்விதான் இன்றைக்கு பிரதான கேள்வி. இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கு. இத்தனை பேரும் பேசியிருக்கிறாங்க. இதுல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களினுடைய நேற்றைய தின செய்தியாளர் சந்திப்பு என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் அவர் நேற்றைக்கு ரொம்ப வெளிப்படையாக கேட்டிருக்கார், என்ன என்ன மாதிரியான வேலைகளை இந்த காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது, இந்த காவல்துறை யாருக்காக இயங்குகிறது, யார் அந்த சார், ஏன் குற்றவாளிகளை காப்பாற்ற இந்த அரசாங்கம் வேலை செய்கிறது என்கிற அளவிற்கான கேள்விகளை நேற்று வைத்திருந்தார். ஒரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறார், மற்ற கட்சிகள் எல்லாம் போராடுகிறார்கள், பேசுகிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டு முக்கிய தலைவர்களே கைதானார்கள். முப்பதாம் தேதி நாடு தழுவிய அளவிலே ஆர்ப்பாட்டத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்திருக்கிறது. இது தவிர்த்து நீங்க அந்த பிரச்சனை வெளிவந்த அன்றைக்கே S F I, Students Federation of India, C P M கட்சியினுடைய மாணவர் அமைப்பு அண்ணா பல்கலைக்கழகத்தின் வாயிலிலேயே போராட்டத்தை செய்தார்கள். அவர்கள் தான் பதாகை வைத்திருந்தார்கள், பிற மாணவர்களும் கலந்து கொண்டார்கள் என்கிற செய்தி உண்டு. எனவே அது எஸ்எஃப்ஐயின் தலைமையிலே நடந்ததாக நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். அதே போல நேற்றைக்கு அவர்கள் திருவாரூர் மாவட்டத்திலே வந்து எஸ்எஃப்ஐயை சார்ந்தவர்கள் அந்த போராட்டத்தை மீண்டும் எடுத்திருக்கிறார்கள். ஒரு மாணவர் போராட்டமாக இது உருப்பெற வேண்டும் என்கிற கோரிக்கை வலுவடைந்து போராட்டத்தை எடுக்கிறது. எஸ்எஃப்ஐ CPM என்பது கூட்டணியிலே இருக்கிற கட்சி, அவர்கள் பேச தொடங்கி இருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தி.
பரவாயில்லை. ஏனால் முத்தரசன் போன்றவர்கள் எல்லாம் தோழர் பாலதண்டாயுதமும் தோழர் ஜீவானந்தமும் கல்யாண சுந்தரமும் பா மாணிக்கம் அவர்களும் தோழர் நல்லகண்ணு அவர்களும் தோழர் தாப்பாண்டியன் அவர்களும் வந்த அந்த இயக்கத்தைச் சேர்ந்த முத்தரசன் அவர்கள் இதை விட திமுக காரன் கூட கொடுக்க முடியாத முட்டையெல்லாம் இந்த அரசு அந்த அரசாங்கத்திற்கு கொடுத்து திமுகவினுடைய பாத கமலங்களில் தன்னுடைய பார்ட்டியை, தன்னுடைய கட்சியை மொத்தம் மொத்தமாக சரணடைய வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். இடதுசாரிகள் குறித்து இடதுசாரி கட்சிகள் இவ்வளவு கீழிறங்கி போவார்களா என்பதான விமர்சனங்கள் தமிழ்நாட்டு மக்களிடையே வந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் சிபிஎம்மினுடைய மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களினுடைய இன்றைய செய்தியாளர்கள் அவர் கொடுத்திருக்கிற அறிக்கையும் அவர் அவருடைய பேட்டியும் வந்து மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கிறது. இடதுசாரி இயக்கங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உயிர் கொடுத்து கொண்டிருக்கிற இயக்கமாக சிபிஎம் இருக்கிறது என்பதான ஒரு புரிதலைத்தான் நம்ம அதிலிருந்து எடுத்துக்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே சாம்சங் தொழிலாளர் போராட்டத்திலே தோழர் சவுந்தரராஜன் அவர்கள், சிபிஎம்மினுடைய தோழர் சவுந்தரராஜன் அவர்கள் மிக மிக தீவிரமாக இந்த அரசுக்கு எதிரான செய்திகளை, இந்த அரசு செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டி பேசினார். அதே போல இன்றைக்கு இந்த நிலையிலும் சிபிஎம்மினுடைய மாநில செயலாளர் சொல்லி இருக்கிற போது எஃப்ஐஆரை கசிய விட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள், ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீர்கள் என்று கேட்கிறவர் இன்னொரு செய்தியை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். ஒரு பெண்ணுக்கு எதிராக நடத்தப்படுகிற பாலியல் கொடுமையை விட பெரிய கொடுமை இந்த பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட பெண்ணினுடைய அடையாளங்களை, அவர் குறித்த விவரங்களை வெளியிடுவது. அவ்வளவு பெரிய கொடுமையை இன்றைக்கு தமிழ்நாடு காவல்துறை செய்திருக்கிறது. அந்த அவர்கள் மீது அந்த குற்றச்சாட்டு இருக்கிற போது யார் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொன்னால் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற கேள்வியை கேட்கிறார். இத்தனை பேரும் பேசிவிட்டார்கள். எதிர்க்கட்சிகள் போராடுகிறது, எதிர்க்கட்சி தலைவர் செய்தியாளர் சந்திப்பு வைக்கிறார், ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து ஆர்ப்பாட்டத்திலே தலைவர்கள் கைதாகிறார்கள், ஆர்ப்பாட்டம் முப்பதாம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டணி கட்சி தலைவரான பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசியிருக்கிறார், தேசிய மகளிர் ஆணையம் பேசுகிறது, உயர் உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கை எடுக்கிறது, தமிழ்நாடு முழுவதும் மக்கள் பேசுகிறார்கள், மாணவர்கள் போராடுகிறார்கள், இத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள் முடிந்த அளவிற்கு முட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சோ கால்டு நடுநிலையாளர்கள் எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் இதிலும் திமுகவை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று சொல்லி அருவருக்கத்தக்க வாதங்களை எல்லாம் இன்றைக்கு தொலைக்காட்சிகளிலே வைத்துக் கொண்டிருக்கிற சூழல் இன்றைக்கு இருக்கிறது. இந்த நேரத்திலே சில அமைச்சர்களும் பேசுகிறார்கள், ஐயோ அவருக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை, அவன் யார் என்றே தெரியாது என்று அமைச்சர்கள் புலம்புகிற காட்சியெல்லாம் நாம் பார்க்கிறோம். இத்தனையும் நடக்கிற போது மௌனமாக இருக்கிற இரண்டே பேர் தமிழ்நாட்டில், இந்த நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சரும் மரியாதைக்குரிய துணை முதலமைச்சரும். இவ்வளவு பிரச்சனை நடக்கிறது, நாடு முழுவதும் பேசுபொருளாயிருக்கிறது, தேசிய ஊடகங்கள் வரைக்கும் விவாதிக்கப்படுகிறது, உயர்நீதிமன்றத்துடைய உயர்நீதிமன்றம் தலையிட்டு இருக்கிறது. இத்தனையும் நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் வாயை திறக்கல. ஏன் திறக்கல?
முதலமைச்சரை கேட்டால் சொல்வார், எதிர்கட்சி தலைவர் சொல்றதையெல்லாம் நான் வந்து பெருசா எடுத்துக்க. நீங்க எதைத்தான் சார் பெருசா எடுத்துக்குவீங்க? எதிர்கட்சி தலைவர் சொன்னதையும் பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. உங்க கூட்டணி கட்சி தலைவர் சொல்லுகிறார், அதையும் உங்களால் பெருசா எடுத்துக்க முடியாது. உயர் நீதிமன்றம் கேட்கிறது கேள்வி, அது நீங்க தானே சார் போலீஸ் துறைக்கு அமைச்சர். நீங்கள் முதலமைச்சர் என்பது ஒரு பக்கம், உங்கள் காவல்துறையின் மீது தானே இவ்வளவு மோசமான ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது மக்களால் பரந்துபட்ட அளவிலே விவாதிக்கப்படுகிறது. இந்த நேரங்களில் நம்ம முதலமைச்சர் என்ன செய்துட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தா இன்னும் அதிர்ச்சியாக இருக்கிறது. இப்படி ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறாள் தமிழ்நாட்டினுடைய தலைநகரிலே. தீரா பழியை உலக புகழ் பெற்ற அண்ணா பல்கலைக்கழகம் தேடிக்கொண்டிருக்கிறது. அதை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய இடத்திலே தமிழ்நாடு தலை குனிந்து நிற்கிறது. இந்தியாவிலே இருக்கிற அத்தனை மாநிலத்தை சேர்ந்தவர்களும் தமிழ்நாட்டை ஏளனமாக கேவலமாக பார்க்கிற நிலைக்கு தமிழ்நாடு போய் சேர்ந்திருக்கிறது. இதனுடைய சட்டம் ஒழுங்கு லட்சணம் இப்படி இருக்கிறது என்பது இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற போது முதலமைச்சர் கேரளாவிலே மறைந்த எழுத்தாளருக்கு, அவர் ஒரு பிரபல எழுத்தாளர், அவருக்கு வந்து மலையாளத்திலே ட்வீட் போட்டிருக்கிறார். அப்புறம் மரியாதைக்குரிய முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களினுடைய மறைவிற்கு அவர் ஆழ்ந்த அஞ்சலி தெரிவித்திருக்கிறார். ம மரியாதைக்குரிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் நல்லகண்ணு அவர்களினுடைய நூறாவது நாள் பிறந்த நாளுக்கு அவருக்கு வாழ்த்து மடல் ஒன்று போட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் இவர்களுடைய முன்னாள் பார்ட்னர், என்னாலும் இவர்கள் விரும்புகிற பார்ட்னரான மரியாதைக்குரிய மறைந்த பா இந்தியாவினுடைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களுக்கு அவர் குறித்து அவருடைய நூற்றாண்டு விழா என்று குறித்து அவர் குறித்து ஒரு பெரிய கட்டுரையை எழுதிவிட்டிருக்கிறார் முதலமைச்சர் அவருடைய ட்வீட் பக்கத்தில். இதெல்லாம் இவர் செய்திருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி இவர் இன்னும் கொண்டு என்ன செய்கிறார் என்றால், அந்த பெண்ணினுடைய இவ்வளவு கொடூரமான ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு அந்த பெண் உட்படுத்தப்பட்ட செய்திகள் கசிந்து தமிழ்நாட்டிலே போய் கொண்டிருக்கிற போது முதலமைச்சர் போடுகிறார், நாங்கள் இத்தனை கோயில்களில் தமிழ்நாடு முழுவதும் அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கிறோம், இத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கிறோம், இந்த பணி தொடரும் என்று சொல்லி கோயில் அன்னதானம் பற்றியான செய்தியை அவர் அவருடைய ட்விட்டர் பேஜிலே போட்டிருக்கிறார். நீங்கள் போய் எடுத்து பார்க்கலாம். இதுவெல்லாம் தான் அங்கே செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது தாண்டி வள்ளுவருக்கு வைக்கப்பட்டிருக்கிற சிலை இருக்கிறது இல்லையா, அந்த சிலைக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. எங்கள் தகப்பனார் வைத்த சிலைக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனவே அது சம்பந்தமாக நாங்கள் பிரம்மாண்ட விழாவை நடத்தப் போகிறோம் என்கிற செய்தியும் முதலமைச்சரினுடைய ட்விட்டர் பக்கத்தில் இருக்கிறது. இந்த பெண் பாதிக்கப்பட்டது குறித்தோ, அண்ணா பல்கலைக்கழகத்தின் இந்த அவலமான காட்சிகள் அரங்கேறி கொண்டிருப்பது குறித்தோ, தமிழ்நாடு போராடி கொண்டிருப்பது குறித்தோ, எதிர்க்கட்சிகள் இவ்வளவு பெரிய முனைப்பான போராட்டத்தை முன்வைப்பது குறித்தோ, உயர்நீதிமன்ற தலையீடு குறித்தோ, தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய கேள்வி குறித்தோ, தமிழ்நாடு காவல்துறை ஏற்பட்டிருக்கிற இழிவு இழுக்கு குறித்தோ ஒரு வார்த்தை கூட வாய் திறந்து பேசவில்லை இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அவருடைய ட்விட்டர் பேஜிலும் இல்லை, செய்தியாளர்களை சந்திக்கல, எது குறித்தும் பதில் சொல்லல. எதை கேட்டால் உடனே ஓடி வருகிற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எங்கே இருக்கிறார்கள் என்பதை எவருக்கும் தெரியவில்லை. ஏன் பேசவில்லை?
இதற்கு மேல் யார் பேசினால் நீங்கள் பேசுவீர்கள், நீங்கள் பதில் சொல்வீர்கள், நீங்கள் யாரைத்தான் மதிப்பீர்கள் என்கிற கேள்வியை இன்றைக்கு மக்கள் முன்வைக்கிறார்கள். திருவண்ணாமலையிலே நிலச்சரிவு ஏற்பட்டு மக்கள் வீட்டிற்குள்ளே மாட்டிக்கொண்டு வீடு மணல் மண்ணுக்குள்ளே மூழ்கி போய்விட்ட கால அந்த நேரத்தில் அந்த செய்தி டிசம்பர் ஒன்றாம் தேதி செய்தியாக வருகிறது. நிலச்சரிவு ஏற்பட்டு விட்டது, வீடு மூடப்பட்டு விட்டது மண்ணால், அந்த வீட்டிற்குள்ளே மனித உயிர்கள் இருக்கிறார்கள், மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இந்த மண் மூடி கிடக்கிறார்கள், இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற செய்தி ஒன்னாம் தேதியே வந்துவிட்ட பிறகு, ஒன்னாம் தேதி இரவே வந்துவிட்ட பிறகு இரண்டாம் தேதி காலையிலே பிறந்த நாள் கொண்டாடி பிடில் வாசித்துக் கொண்டிருந்த இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், பிறந்த நாள் கொண்டாடி புழுகாங்கிதம் அடைந்து கொண்டிருந்த இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இப்பொழுதும் அதே போலத்தான் இருக்கிறார்கள். பிடில் வாசித்த நீரோ மன்னனை விட, ரோம் நகரம் பற்றி எறிந்த போது பிடில் வாசித்தான் நீரோ மன்னன் என்றார், அதை விட மோசமானவர்களின் கையில் தமிழ்நாடு ஆட்சி இருக்கிறது என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேணும்? இத்தனை நாள் போராடுறாங்களே, இத்தனை நாள் பிரச்சனை நடந்திருக்கே, ஒரு காவல்துறையினுடைய அமைச்சர் என்கிற முறையிலே முதலமைச்சர் இதற்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டாமா? எஃப்ஐஆர் லீக் ஆனது குறித்து கமிஷனர் பேசியிருக்கிறாரே, கமிஷனருடைய பேச்சு குறித்து திமுகவினுடைய கூட்டணி கட்சியான CPM மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் அவர் வந்து அந்த கமிஷனருடைய ஆட்டிடியூடை வந்து விமர்சிச்சிருக்கிறார். கமிஷனர் பேசுவது ஒன்றும் வந்து உண்மையில நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல, அவர் வந்து சரியாக நடந்து கொண்டது போல் தெரியவில்லை என்று வெளிப்படையாக அவர் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களினுடைய குற்றச்சாட்டை நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்லுகிற முதலமைச்சர், எதிர்க்கட்சியை தான் ஏற்க மாட்டீர்கள், கூட்டணி கட்சிக்காரன் சொன்னாலும் ஏற்க மாட்டீர்களா? பதில் சொல்ல வேண்டாமா? நீங்கள் அல்லவா அமைச்சர் என்றால் இந்த நாட்டிலே பெண்களுக்கு, இந்த நாட்டிலே படிக்கிற மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? இந்த கேள்வியை கேட்டோம்னு உடனே ஒரு இன்னி பஞ்ச் டைலாக் ஒன்று எழுதிட்டு வருவார் பாருங்க, ஒரு வாரம் கழிச்சு. யாரும் என் மண்ணில் பாதிக்க நான் அனுமதிக்க மாட்டேன், எங்கள் ஆட்சி இருக்கிற வரை நாங்கள். எத்தனை நாளைக்கு சார் டைலாகே பேசிட்டு இருப்பீங்க? செயல்ல காட்டுங்க. இன்றைக்கு இப்போ பேசிட்டு இருக்கிற நேரத்தில் திமுக கவுன்சிலர் ஒருவர் பாலியல் தொல்லை கொடுத்தார் ஒரு பெண்ணுக்கு என்று சொல்லி திமுக கவுன்சிலர் கைது செய்யப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். இன்றைக்கு நான் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு தேடப்படுகிற தேடப்பட்டு கொண்டிருந்த ஒரு செவிலியர் ஒருவர் காணாமல் போய்விட்டார் என்று தேடப்பட்டு கொண்டிருந்த செவிலியர் பிணமாக மீட்கப்பட்ட காட்சியை தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தமிழ்நாட்டிலே பாலியல் கொடுமைகள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து மக்கள் துயரிலே ஆழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே கூட நீடுதுயில் கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சரும் நம்முடைய துணை முதலமைச்சரும் அநேகமாக இந்த பிரச்சனையிலே பதில் சொல்லுவதை தவிர்ப்பதன் மூலமாக யாரையோ காப்பாற்ற முயற்சிக்கிறார்களோ என்கிற சந்தேகம், ஐயம் இன்றைக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஐயத்தை தீர்க்க வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கிறது. இதுவரை அவர் வாய் திறக்கவில்லை. அநேகமாக சில பஞ்ச் டயலாகுகளோடு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மிக விரைவில் மக்கள் முன் தோன்றுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அந்த பஞ்ச் டயலாகை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு முட்டுக் கொடுக்கிற கூட்டம் அவர்கள் பின்னால் ஓடி முட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். நாட்டையே குட்டிச்சுவராக்கி கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து தூக்கி எறிவதற்கு மக்கள் தயாராக வேண்டிய தருணம், காலம் நெருங்குகிறது. வணக்கம்.